Sivagangai மாவட்டம் பூவந்தி அருகே காவல் ஆய்வாளரின் வாகனம் மோதி மூன்று வயது சிறுவர் உட்பட மூன்று பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராஜா வழங்க கேட்கலாம். ராஜா, இது தொடர்பான விவரங்கள் என்ன?
கண்டிப்பாக கிருஷ்ணவேணி, திருப்புவனம் அருகே போலீஸ் வாகனம் மோதியதில் விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று நபர்கள் பலியான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சிவகங்கை மாவட்டம் பூவந்தி அருகே காவல் ஆய்வாளர் வாகனம் மோதி மூணு சிறுவன் உட்பட மூணு பேர் உயிரிழந்த சம்பவத்தில் ஆய்வாளரின் வாகனத்தை ஓட்டி வந்த காவலர் மீது மூணு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பூவந்தி அருகே அதிகாரி அதிகாரி விலக்கு அருகே கடந்த பதினாறாம் தேதி மாலை ராமநாதபுரம் சரக கூட்டு கூட்டு கூட்டுறவு நுண்ணறிவு பிரிவு ஆய்வாளர் ஜெயராணி மற்றும் அவரது ஓட்டுநர் காவலர் பாலமுருகன் ஆகியோர் காவல்துறை வாகனத்தில் வரும்போது விபத்தை ஏற்படுத்தியது ஏற்படுத்தியது மதுரை மாவட்டம் சித்தாம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பிரசாத், அவரது மனைவி சத்யா, இவர்களது மகன் மூணு வயது சிறுவன் அஸ்வந்த் ஆகியோர் உயிரிழந்தவுடன் சத்யாவின் சகோதரி சோனேஸ்வரி காயமடைந்து சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் வாகனத்தை ஓட்டி வந்த பாலமுருகன் மீது நடவடிக்கை எடுக்க கோரி உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இந்நிலையில் அவர்கள் மாவட்ட எஸ்பி சிவபிரசாத் சமாதானம் செய்து உடலை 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 மதுரை அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. உடலை வாங்க மறுத்து நேற்று மதுரை அரசு மருத்துவமனை முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் ஆய்வாளரின் வாகனத்தை ஓட்டி வந்த காவலர் மீது பாலமுருகன் மீது கவனக்குறைவாகவும் அஜாக்கிரதையாகவும் வாகனத்தை ஓட்டி வந்தது உயிரிழப்பு ஏற்படுத்தியது உட்பட மூணு பிரிவுகளின் கீழ் பூவந்தி பூவந்தி காவல்துறையினர் வழக்கு செய்துள்ளனர். மேலும் காவலர் பாலமுருகன் விபத்தில் காயமடைந்து தற்போது சிவகங்கை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. கிருஷ்ணவேணி.
சிவகங்கை பூவந்தி அருகே காவல் ஆய்வாளரின் வாகனம் மோதியதில் மூன்று வயது சிறுவன் உட்பட மூன்று பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த விவகாரத்தில் அந்த காரை ஓட்டி வந்த டிரைவர் மீது மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜா. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம். இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழோடு.